மாமா
வந்துட்டியா?
வந்துட்டேன். என்ன பொரிச்சிட்டு இருக்கீங்க?
ஓ, மனம் அடிச்சிருக்கு. என்ன
அதான் என்ன பொரிச்சிட்டு இருக்கிறீங்க?
சில்லி தான் பொரிச்சிட்டு இருக்கிறேன்.
சில்லியா?
ஆமா,
ஏன் அங்க பொரிச்சு வாங்கிட்டு வரலையா?
கடையில பிரியாணி இருக்குது.
ஆ
சில்லி அண்டா நிறைய வச்சுட்டு சில்லி இல்லைன்னு கேட்டேன். சில்லி வேணும்னு கேட்டால் சில்லி இல்லை அப்படின்னாங்க.
ஆ
என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது சில்லி வச்சுட்டு இல்லைங்கிறீங்க அப்படின்னு.
ஆ
அப்புறம் சிலிண்டர் முடிஞ்சு போச்சுங்க, பொரிக்க முடியாது அப்படின்னாங்க.
ஆ ஆ
சரி பொறிக்காட்டி பரவாயில்ல கொடுங்க, நான் வீட்டில் போய் பொரிச்சுக்கிறேன்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஆ. ஓ! எப்ப போய் வாங்குனீங்க?
நீங்கள் அங்கே படுத்துருந்தீல்ல, பாப்பா பையனுக்கு பால் குடிச்சிருந்தீல்ல, அப்போ போய் வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஆ. சத்தமில்லாம போயிட்டு சத்தமில்லாம வந்துர வேண்டியது. ஆ.
பசிக்குது, அதனால தான் சரி பிரியாணி தான் நான் நான் நேற்று போய் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு உங்களை ஏமாற்றிட்டேன்.
அச்சோ!
அந்த சனிக்கிழமை இல்லை உங்களுக்கு, நான் சாப்பிட்டேன்னு சொன்னேன்ல.
ஆமா. ம்ஹ்ம். ஆமாங்க. டேஸ்ட்டு சூப்பரா இருந்துச்சுப்பா வாங்கிட்டு வரேன்.
நீ போய் சொல்லிட்டு வந்த உண்மையிலேயே நல்லா இருந்தால் பாராட்டிட்டு வாங்க, நல்லா இல்லைன்னா கண்டிப்பாக திட்டிட்டு வாங்க.
ஆ.
எந்த கடைக்கு போனாலுமே நல்லா இருந்துச்சு உண்மையிலேயே பாராட்டிட்டு வந்தேன்.
ம்.
நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு வருவேன்.
ஆமா.
நான் உண்மையிலேயே வெள்ளிக்கிழமை வாங்கினேன், மத்தியானம் வாங்கி சாப்பிட்டேன்.
ம். ம்.
சனிக்கிழமை காயத்ரி கூப்பிட்டு வந்துட்டு மலையில் போனேன்.
ஆமா.
அந்த அன்னைக்கு சந்தை, அதனால் வாங்கலை.
ம்.
நேற்று ஞாயிற்றுக்கிழமை வீட்லேயே நான்வெஜ் எடுத்துட்டோம்.
ம்.
அப்புறம் இன்னைக்கு திங்கக்கிழமை சரி போட்டிருப்பாங்க அப்படின்னு தான் வந்திருப்பாங்கன்ட்டு போனேன். இருந்துச்சு, உண்மையிலே பாராட்டினேன்.
<laughs> ம்.
அட்டேன் நன்றி. நாங்கள் நல்லா இருந்துச்சுங்க, அதனால தேடி வர கடையை.
ஆமா. ம்.
காசு முன்ன பின்ன எச்சா இருந்தாலுமே அந்த டேஸ்ட் இருக்கும்.
ஆமா. திருப்தியா சாப்பிடணும்ல நம்ம.
ஒருத்தங்க விலையும் அதிகமாக வச்சு வித்துக்கிறாங்க.
ம்.
வாயிலேயே பிரியாணிங்கிற பேர்ல மண்ணு மாதிரி இருக்குது, இல்லைன்னா வேற விரவு கட்டையாட்டு இருக்குது, இல்லைன்னா தக்காளி சோறு மாதிரி இருக்குது, பிரியாணி மாதிரியே இல்லை.
வெக் ம். ஆமா.
ஆனால் இது சூப்பராக இருந்துச்சு உண்மையிலேயே.
ம். அதனால தான் மாமா வந்து இன்னைக்கு வாங்கிட்டு வந்திருக்காங்க.
அதான் எப்படி டேஸ்ட்டாக செய்கிறீங்கன்னு கேட்டேன்.
ஆ.
கேட்ரிங் படிச்சிருக்காராம் அவர்.
ஓ!
ஒரு வலசு பையன் தான் நடத்துகிறாப்புல.
சூப்பருங்க. ம்.
வலசு பையனா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசு இருக்கு.
ம்.
கேட்ரிங் படிச்சிருக்கிறாரு, அதனால தான் இந்த அளவுக்கு செய்கிறாங்க.
பரவால்ல.
ம் அதான் நீங்களும் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கி சாப்பிடுங்க.
சரி, சரி. ம்.
நல்லா இருந்துச்சுன்னா உண்மையிலேயே நான் பாராட்டுங்க, நல்லா இல்லைன்னா கழுவி கழுவி ஊற்றிட்டு வாங்க.
<laughs> சரி பொரிச்சுட்டு வாங்க. நான் போய் தம்பிய பார்க்குறேன்.
ம் ம்.